ஓய்வு நாளன்று இயேசுவினுடைய சீடர்கள் வயல்வெளியிலே கதிர்களை கொய்து தானியத்தை தின்றதற்காக பரிசேயர்கள் அவர்களை பழி சொல்லி தீர்ப்பிட்டு கண்டிப்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். ஓய்வு நாளை அனுசரிக்க வேண்டும் என்பது கடவுளுடைய சட்டம். ஆனால் இதை இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று அதற்கு விளக்கம் அளிக்கிறவர்கள் பரிசேயர்களாக மாறிப்போனார்கள். மோசேயின் சட்டத்திற்கு இவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு முப்பத்தொன்பது விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள் இயேசுவின் காலத்தின் போது. அதிலே காணிய தானியத்தை கொய்து, கதிர்களை கொய்து தானியத்தை தின்பதும் ஒன்று. இந்த பரிசேயத்தனம் எல்லாருக்குமே சில சமயங்களில் வந்துவிட உண்டு. யாரெல்லாம் தங்களை யோக்கியவான்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அவர்களுக்கு இது சாதாரணமாக வந்துவிடும். பழி சொல்வோம், தீர்ப்பிடுவோம், கண்டனம் செய்வோம். அங்கே சீடர்கள் பசியோடு இருந்ததனால்தான் தின்றார்கள் என்பதை இயேசு புரிந்து கொள்கிறார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவுக்காக வந்தவர்கள் எங்களுக்கு மேசையிலே வேளா வேளை சாப்பிட வேண்டும் என்று நினைக்கவில்லை, கிடைத்ததை சாப்பிடுகிறார்கள். அந்த ஒரு சூழலிலே இயேசு அவர்களுடைய செயல்களை புரிந்து கொள்கிறார். ஆனால் பரிசேயர்கள் தீர்ப்பிடுகிறவர்களாக மாறிப்போனார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் இப்படிப்பட்ட பரிசேயத்தனத்தோடு இருக்கிற நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். தாங்கள் விரும்பியது போல இல்லை, அல்லது தாங்கள் தான் யோக்கியவான்கள், தாங்கள் தான் கடவுளுடைய பிள்ளைகள், நீங்கள் எல்லாம் சும்மா சாதாரண மாணவர்களாக என்று பழி சொல்லவும் தீர்ப்பிடவும் குற்றம் சாட்டவும் ஆரம்பித்து விடுகிறார்கள். இந்த சூழலிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டுமென்றால் இயேசுவின் மனநிலை நமக்கு வேண்டும். பரிசேயத்தனம் நம்மிடம் சுத்தமாக இருக்கக்கூடாது. சிறிய விஷயங்களில் கூட மக்கள் பிறருடைய குறைகளை பெரிதுபடுத்தி குற்றம் சாட்டி தீர்ப்பிட்டு பழி சொல்ல நாம் பார்த்திருக்கிறோம். நாமும் அப்படி செய்திருக்கலாம். நம்மை நாம் ஆய்வு செய்து கொள்வோம். பரிசேயத்தனம் ஒரு காலம் நமக்கு மீட்பு தராது. இயேசுவின் அன்பும் மன்னிப்பும் பராமரிப்பும் நமக்கு உண்டு என்பதை ஏற்றுக்கொண்டு அவரை போல் வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.